காசு பிறகு
வெறும் மேல போகாத. என்ன நெருங்கி மேல போகாத.
கீழே நிக்கிற பாசியல்
அதெல்லாம் வேற.
அது சாதாரண. இது வளர்ந்து நிக்கால இப்ப கட்டி இருக்கு.
அறுவடை செய்து இதை உடைச்சி தான் பெருக்கி இந்த நயறது கொண்டு இல்லை.
ஆ இல்லப்பா, நனைஞ்சிட்டாரு. நீ என்ன அவ்வளவுதான். கல்லு இருக்கு, போன கவனம்.
ஓ, நீ போ, அங்க போங்க.
வாங்க அண்ணா, தடியை பிடிங்க. அண்ணா போன்
நீங்க இறக்காங்க.
இறங்கியாச்சு.
போட்டோ பிடி வந்து ரெண்டு வந்துறீங்களே, போட்டோ எடுங்க. இன்றைக்கு ஊர்காவற்துறை பிரதேசத்துக்கு டிஎஸ் ஆஃபீஸில் சென்று இவ்வாறான பிரதேசத்தில் கடற்பாசி ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஒரு பெண்களுக்கும் மற்ற இஞ்சத்திய இளைஞர்களையும் கூட்டு ஒரு பயிற்சி பட்டறை ஒன்று நடைபெற இருப்பதாக தெரிவித்தது. அந்த நிமித்தம் இந்த இடத்தை சென்று பார்த்திருக்கிறேன். உண்மையாகவே இந்த கடற்பாசியானது சிறந்த முறையில் இவர்கள் கடற்தொழிலையும் செய்து கொண்டு அருகோடு இருந்து கொண்டு வீடுகளுக்கு அருகோடு இருந்து இவ்வாறான தொழிலை செய்யும் போது இந்த தொழிலில் பெண்களும் ஈடுபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. கடலுக்கு பெண்கள் அதிக கடலுக்கு செல்ல முடியாது. அதனால் இவ்வாறான கடற்பாசி என்பது இன்று உலகத்தில் சிறந்த விலை கொடுத்து வேண்டும் ஒரு ஒரு தொழிலாக மாறியுள்ளது. இந்த பொருட்களை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்வதாக கூறியிருக்கிறார்கள். இதை எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான தொழில் முயற்சிகள் அதிகரிக்கும் போது எமது பிரதேசத்திலேயே இதில் இதை மெருகூட்டி மென்மேலும் அதிக விலையில் விற்கக்கூடிய இருக்கிறது. இவ்வாறாகவே அதிக விலைக்கு விற்பதாக கூறுகிறார். இதனால் தான் தனது குடும்பம் இந்த பிரதேசத்தில் தனது குடும்பத்தில் வாழ்வாதாரத்தை இதை மேற்கொள்வதாக அவர் கூறியிருக்கிறார்கள். மீன்பிடி தொழிலை விட இதனூடாக அதிகளவான வருமானம் ஈட்டுவதாகவும் கூறுகிறார். அதனால் எதிர்வரும் காலத்தில் ஊர்காத்துறை எல்டிஎஸ் ஆபீஸில் இதுக்கான ஒரு கருத்து கருத்தரங்கு, அதைவிட விழிப்புணர்வு சேலமர் ஒன்று நடைபெறவிருக்கிறது. இந்த பிரதேச இளைஞர்களும் பெண்களையும் இணைத்து இதனூடாக எமது அரசாங்கம் எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான தொழில் முயற்சி ஏற்படுத்தும் போது இஞ்சத்து இளைஞர்களுக்கு அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக மாறும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. என்னாலான இயன்ற உதவிகளை எதிர்வரும் காலத்தில் பெற்றுக் கொடுப்பேன் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.